ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது ஒரு பொதுவான நிகழ்வு தான். எப்படி இந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் அவங்கெல்லாம் எப்படி, என்ன தன்மை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம பார்க்குறோம் டிராஃபிக் சைன்ஸ், அதாவது இந்த டிராஃபிக் பதாகைகள் அப்படின்றது. நம்ம ஒரு பயணத்தில் போகிறோம், போகும்பொழுது நம்ம ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் போயிட்டு இருப்போம். ஒரு 80 கிலோமீட்டர் வேகம் அப்படின்னு உதாரணமாக வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு சைன் போர்டு வரும், இங்கே பள்ளிகள் இருக்குது மெதுவாக செல்லவும் அப்படின்ற மாதிரி வரும். இல்லை அப்படின்னா வந்து இங்கே கொண்டை ஊசி வளைவு இருக்குது மெதுவாக போங்க, இல்லை இங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது மெதுவாக போங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இல்லை சில இடத்துல மாற்று பாதையவே பயன்படுத்துங்கன்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன கோவப்படுறோமா என்ன? நான் இந்த வழியில் போகிறேன், என்னையே இப்படி திருப்பிடுறேன்னு இங்கே சண்டை போடுறோமா, இல்லை கோவப்படுறோமா, இல்லை நான் 80 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போவேன் அப்படியே அப்படியே போவோமா? அப்படி போனால் என்ன நடக்கும்னு நமக்கே தெரியும், விபத்து தான் நடக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணுறோம், புத்திசாலித்தனமாக வேகத்தை குறைச்சி அந்த இடத்த கடக்கிற வரைக்கும் என்ன வேகம் வேணுமோ அந்த வேகத்தில் மெதுவாக போயிட்டு அப்புறம் மறுபடியும் பாதை நல்லபடியாக மாறும், மறுபடியும் வேகமாக போகும். அப்போ நம்ம எப்படி அந்த வழிகாட்டுதல், அந்த சைன் போர்ட்ஸை நம்ம வந்து குறை சொல்கிறது இல்லையோ, அதே போல தான் நம்மளுடைய ஜாதக கட்டத்துலேயும் ஒவ்வொரு கிரகங்கள் ஒரு இடத்துல இருப்பாங்க. நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து பொதுவாக என்ன சொல்லுவோம், இந்த கட்டத்தில் இந்த அதிபதி இருக்காரா போச்சு அப்படின்ற மாதிரி பேசுவோம். அது அப்படி கிடையாது. ஏன்னா உதாரணமாக நம்ம அதிகமாக பயப்படுறது அப்படின்றது சனி பகவானுக்கு பயப்படுவோம். சனி பகவான் அப்படின்றது ஒரு கட்டத்தை கடக்கிறதுக்கே 2.5 வருஷம் ஆகும். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம், நம்மளோட புரிதல் படி பார்த்தீங்கன்னா இப்போ 2.5 வருஷமாக எத்தனையோ குழந்தைகள் பிறப்பாங்க. அப்போ 2.5 வருஷம் அந்த காலகட்டத்தில் பிறவங்க யாரும் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோமா என்ன? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் பிறந்த நேரத்திலேயே வந்து எத்தனையோ பேர் பிறந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே வாழ்க்கையை ஒரே மாதிரியாக இருக்குமா? அப்படி இருக்காது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கிரகங்கள் ஏன் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, நம்ம செய்த வினைகளுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு எடுத்துக்காட்டி வழிகாட்டுறதுக்கு தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீ இப்படி பயணித்துக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இருக்குது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வழிகாட்டுற கிரகங்களை என்றைக்குமே நம்ம பழி சொல்லக்கூடாது. நமக்கு வழிகாட்டுவரை என்றைக்குமே நம்ம கொண்டாடணும். அவங்க வந்து நமக்கு ஒரு நிகழ்வை முன்னாடியே சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம், ஸ்லோ டவுன் பண்ணி நம்ம வாழ்க்கையை மெதுவாக போயிட்டோம்னா நம்ம அந்த விபத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறோமோ அப்படி தப்பிச்சு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய தன்மைகள் இங்கே நிறையா இருக்குன்றது முதல்ல நமக்கு புரியணும். இதைத்தான் வந்து கிருஷ்ண பகவான் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, வாழ்க்கையில் விதிப்பயன் வர்றது எல்லாருக்கும் சாதாரணம்தான். நம்ம அந்த விதிப்பயன் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அதையே வந்து பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு அவர் சொல்கிறாருன்னா, புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தி அந்த இதை எப்படி நம்ம மாற்றி ஜெயிக்கிறோன்றதுல தான் இருக்குது நம்ம வாழ்க்கை அப்படின்றத அவர் சொல்கிறார். அதே போல் இந்த கிரகங்கள் இங்கே இருக்குது அப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து பயப்பட தேவையில்லை. முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். எனக்கு இந்த காலகட்டங்கள் இப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கப்பா, அதனால அதுக்கு தன்மையை நான் வந்து நடந்துக்கிறேன் அப்படின்றத புரிஞ்சு நம்ம போயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய தன்மைகள் இருக்குன்னு சொல்லி அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்புக்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த நேரத்தில் நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.